வணக்கம் மக்களே அனைவருக்கும். இன்று வந்து கந்தசாமிக்கும் ராமாத்தாவுக்கும் பிறந்த ஒரு அழகான பையன், அழகான குழந்தை, ஆண் குழந்தை. அவங்களுக்கு இன்னைக்கு பேர் சூட்டும் விழா நடைபெற போகிறது. நீங்க எல்லாரும் வந்து அமைதியா உட்கார்ந்து பார்த்து அவங்களுக்கு நல்ல முறை பேர் விழா பேர் சூட்டிட்டு போகுமாறு கேட்கிறேன். போறப்ப கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க. நான் அதை லாஸ்ட்ல தான் சொல்ல முடியும். அதை ரெடி பண்ணிருக்குமோ இல்லையான்னு கூட எனக்கே தெரியல. ஏன்னா ரொம்ப பிஸி ஆயிடுச்சு எனக்கு. ஆஹ் எந்த இதுவும் பண்ண முடியல. இந்த பூ வாங்கிட்டு வரக்கே பத்து மணி நேரம் ஆச்சுன்னா பாருங்களேன். அதனால பண்ண முடியல. இன்னைக்கு அப்புறம் பூ வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. நீங்க சென்டிமெண்ட் என்ன இருந்தாலும் சரி, அது பட்டு புடவை எடுத்துட்டு வரோம்னா அந்த சாமி இந்த பட்டு புடவை நம்ம எடுத்துட்டு வந்து நம்ம கட்ட முடியுமா? அதனால எனக்கு பட்டு புடவை வேண்டாம், குட்டு புடவை வேண்டாம் போடா அப்படின்ட்டேன். அது சரின்ட்டு நீ கூப்பிட்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன பேர் வைக்கலாம்னு யோசிக்கலாம் வாங்க. ஆஹ் வீடியோக்குள்ள போய் பாத்துக்கலாம் என்னென்னு ஓடுது. ஆ ஏய், இன்னைக்காவது கொஞ்சம் புத்தியோட பழச்சு அமைதியா கமெண்ட் இருந்துக்குங்க. இன்னும் இந்த இந்த விண்டவாதம் விரண்டாவாதம்லாம் வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான வேலை. இந்த கர்மம் பிடிச்ச வேறு வேறு வேர் கொட்டுதாட்டே. ஒரு ஏசி மாட்டா கம்மனாட்டி எல்லாமே உனக்காக பாத்துக்கிட்டு இருக்கிற ஏசி மாட்டு வாங்க. ஏசி புட்டுட்டு போயிடுச்சுங்க. அது வாங்குறதுக்கு இப்ப கையில காசு இல்ல. கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. யாரும். இந்த கந்தசாமிக்கு இத்தனை செலவு பண்றேன், கொடுக்க மாட்டேங்கிறான். ஒய்யால ஏண்டா உனக்காக மூணு மாசமா ஆ ஊன்னு கத்திக்கிட்டு கிடக்கறேன்டா கம்மநாட்டி படா. சரிங்க, அந்த பேர் என்ன பேர் வைக்கலாமான்னு முடிவு பண்ணோம். ராமாத்தா ஆசிட்ட கம்மல் இருக்கிறியா இல்லையா? இப்பவாது நீ கம்மல் இருந்துக்கோ. தயவு செஞ்சு உன்னை கையெடுத்து கும்பிடுறே. நல்ல நாள் அது மாதிரி திட்ட வைக்காத. இன்னைக்கு பேர் வைக்கலாம் முடிவு பண்ணிருக்கிறோம். இன்னைக்கு என்ன கிழமை? ஆகாசத்துல பிறந்த கிழமை அது. ஆமா, இன்னைக்கு ஆகாசத்துல பிறந்த கிழமைங்க. உங்களுக்கு என்ன கிழமைன்னு தெரியும். நான் வந்து ஆகாசத்துல பிறந்த கிழமை. இன்னைக்கு உகந்த நாள் ரொம்ப. ஆமா, மொத்தம் சிவபெருமானுக்கே உகந்த நாள் இன்னைக்கு தான். கமெண்ட் இருந்துக்கோ. அடி பிச்சு பிச்சிருவோம் நாக்கு. டேய் வாழை மரம்லாம் நட்டீங்களா? ஆ டேய் பேர் வச்சாலும் வாழை மரம் நட்டு வச்சுக்கணும் நல்லா இருக்கும்டா. குபு குபுன்னு ஓஹோன்னு வருவாங்கடா. குபேரன் மாதிரி வருவாருடா பையன். அட வாழை மரம் கூட்டிட்டு வரலங்கிறானுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, வெத்தலை வாக்காத எடுத்துட்டு வந்தீங்களா? அது இல்லையா? ஆ என்னடா கொஞ்சம் பேசுற, கொஞ்சம் புரியுது. எல்லாத்துக்குமே கத்துன்னு வச்சுக்க மானம் போயிருதுடா. நம்ம நம்ம பொழப்பே நாறுதுடா. உலகமே புள்ள நார அடிச்சிருச்சுடா. வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வர தெரியாது. ஒரு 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 சீக்கிரம் போடா. டேய், நீ போய் வாங்கிட்டு வாடா. போடா, நீ போடா, நீ போய் வாங்கிட்டு வாடா, போடா. ஓ லூசுங்களா. கூப்பிட்டா சும்மா கூப்பிட்டே வந்துடுறத டட டடன்னு ஆட்டிக்கிட்டு. ஏதாவது வெத்தலை பாக்கு ரெண்டு ஸ்வீட்டு பசங்களுக்கு பேர் வைக்கிறாங்கன்னு எதுவும் எதுவுமே வாங்கிட்டு வரதில்ல. சும்மா சொன்னாங்களா சாப்பிடலான்ட்டு வந்துடுறீங்க. ஆமா, போடுவா இருங்க, சாப்பாடு போடுவாங்க. தண்ணி கொடுத்தாங்களா? அதையும் கொடுக்கலையா? டேய் கம்மநாட்டி தண்ணியே கொடுக்கலங்கிறாங்கடா. ஐயோ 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 போடு. இந்த இன்னைக்கு பாசம் பொங்குதங்க. எனக்கு வர்ற கோவத்துக்கு அவ்வளவு டென்ஷன் வருதுடா. பொண்டாட்டி வேற மினிக்கிட்டு வந்துட்டாடா. என்னடா கொடுமையா இருக்குது. ஆஹ் என்னை தான் கொஞ்சம் மினுக்க சொன்னாங்க, நான் மினுக்கிட்டேன். மினுக்கிட்டு வாங்கம்மா, நீங்க மினுக்குனா தான் அதை பேர் வைக்கிறது நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால நான் மினுக்கினேன். பூ வாங்குறதுக்கு மட்டும் பத்து மணி நேரம் லைன்ல நின்னுங்க. பூவே கிடைக்கலைங்க. என்ன பண்றது? இந்த பூ பத்து ரூபாய்ங்க, பரவாயில்லையா? குட்டப்பத்துல கொஞ்சம் பூ கம்மியா தான் விற்கும். அது நமக்கு தெரிஞ்ச பாட்டி ஒருத்தர் இருக்காங்க, அவங்க கொடுத்தாங்க, வேற ஒண்ணும் இல்லை. நான் எப்பவுமே அவங்க கொடுத்தா வாங்குவேன். அவங்க கம்மியா கொடுப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால கொஞ்சம் இப்படி எல்லாம் தானம் தர்மம் எல்லாம் பண்ணுவாங்க. அதனால பண்ணிட்டு வேற ஒண்ணும் நினைச்சுக்காதீங்க. கந்தசாமி ஐயோ சொல்லிட்டு இருந்தா அச்சோ இனிமேல் அச்சோன்னு சொல்ல சொல்லிக்கிறாங்க. ஐயோன்னு சொல்லக்கூடாதுட்டாங்க. யாரு? எங்க சின்ன பொண்ணு. அது என்ன ஐயோ ஐயோன்னு பேசுறது? அச்சோ அச்சோன்னு பேசுங்க அப்படின்னா அச்சோ அச்சோ அச்சோன்னு பேசிக்கிறேன் இனிமேல். சரியா? நீ போய் பூ வாங்கிட்டு வந்து ஆஹ் டே பையனுக்கு ஒரு துணி எடுத்துட்டு வரலையாடா?
இவன் இத்தனை மலை பூ சூடி இருக்கிறான். அடே குழந்தை பிறந்து ரெண்டு மூணு நாள் கூட ஆகல, ஒரு பத்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆயிருக்குது குழந்தை பிறந்து. மூணு மாசம் வரைக்கும் பூ அம்மா வந்து பூ வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கடா. இது உண்மையான கருத்தை எடுத்துக்கோங்க. பெத்த தாய் வந்து மூணு மாசம் குழந்தை வர வரைக்கும் பூ வைக்க கூடாது தாய், தெரியுமா? அந்த மாதிரி இருங்க. அது மாந்தம் வந்துடும் என்னமோன்னு சொல்லுவாங்க பூ வைக்க கூடாதுன்ட்டு. இத்தனை மலை பூ சூடி வந்திருக்கிற தெரியாம கேக்குற உன்னை நான் வந்து கொச்சப்படுத்துறேன்னு நீ தப்பா நினைச்சுக்காத. உன்னை நீ இருக்கிற கலருக்கும் நீ போடுற வெத்தலை பாக்குக்கும் புடிச்சு புடிச்சு புடிச்சுன்னு துப்பிக்கிட்டு இருக்கிற. அது என்ன துப்பு அப்படி புடிச்சு புடிச்சுன்னு அதுதான் அப்புறம் துப்பணும். எல்லாம் அவன் சட்டை சோப்புல துப்பி துப்பி போய் அப்போ போய் அங்க போய் கீழே ஊத்திட்டு கழுவிட்டுங்க. அப்பா பாரு வெத்தலை ஒண்ணு போட்டுக்கிறது சப்புக்கு சப்புக்கு சப்புக்குன்னு அது போட்டு இந்த மாதிரி இப்படி எல்லாம் இழுக்கிட்டு வந்துடுறான். இங்க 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 எல்லாம் அது இழுக்காம இருந்தா யாரும் பார்க்க மாட்டேங்கன்னு நினைக்கிறியா? எதா இருந்தாலும் பாப்பாங்க. நம்ம சோடிச்சாலும் பாப்பாங்க, சோடி காட்டி பாப்பாங்க. முதல்ல குந்து இந்த வாங்கிட்டு வந்துட்டா வெத்தலை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆஹ் பாக்கு வெத்தலை வாங்கலையா? ஆறும் கொய்யாலே டேய் உன்ன நான் சொல்றேன் இப்ப கம்முனாட்டி கம்முனாட்டி ஏன்டா நீ பண்றீங்க? முடியலண்ணா. இவங்களுக்கு வந்து நான் வந்து உட்காந்து பேய் ஓட்டணும்னு வந்து நீ கடைசியில மாட்டிட்டு முழிக்கிறதுங்க. நான் என்ன பண்ணிட்டு போய் வெத்தலை வெத்தலை வாங்கிட்டு வந்துட்டேன். பழம் என்ன ஏதாவது ஸ்வீட் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் பேர் வச்சா ஒரு பத்து மிட்டாயாவது கொடுக்கணும்லடா. இந்த குச்சி மிட்டாய் குருவி ரொட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆள் கூட கொடுத்துக்கலாம். குருவியுமே குச்சி மிட்டாய் குச்சி கொடுத்துட்டா குருவி ரொட்டி குச்சி மிட்டாய் அதனால பாம் ஃபேமஸ்டா, அது ஃபேமஸ். நீங்க அதை கொடுத்துக்கலாம். போ குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கிட்டு வா. போய் வாங்கிட்டு வா. போ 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 எந்திரி எந்திரி போடு. ஆள பரவாயில்ல சும்மா நான் என்ன வரைக்கும் சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வாடா வாங்கிட்டு வாடா அப்படிங்கிற மழுப்பிட்டு மழுப்பிட்டு இருக்காது. எதுக்கு மழுப்புறான்? எப்படியாவது நான் தாட்டி விட்டுருவேன் அப்படின்ட்டு. ஆஹ் தாட்டி விட்டா அவன் நான் என் செலவா போயிரும்ல. பொய்யால நீங்க ரெண்டு பேரும் பண்ண தப்புக்கு நான் நான் பொறுப்பா? பிச்சு கூட பிச்சு. நீங்க தானே பாத்தீங்க. நான் சொன்னேன் அப்போ வேண்டாடா வேண்டாடா இந்த சவகாசம் வேண்டாம்னு சொன்னா இல்லையா உனக்கு? நீ கேட்கல. அப்படியே சும்மா கண்ணு கண்ணு முழு தெரியாம பறந்து ஓ ஆகாயத்துல பறந்தீங்க ரெண்டு பேரும். ஆஹ் எனக்கு தெரியுது அதனுடைய கஷ்டம். சொன்னா கேட்டுக்கணும். அதுதான் பெரியவங்க சொல்றது மதிச்சு நடக்கணும். கொஞ்ச நாள் கொஞ்சம் மதிச்சு நடந்தீங்கன்னா கூட நல்லா இருந்திருக்கும். நாசமா போய் தானே இப்படி கிடக்குறது நல்லா. ஆஹ் அம்மா அம்மா சொல்றாங்க, ஏய் நம்மளுக்கு வயசு இருக்கு தாட் பூட் தீட் அப்படின்னு பண்ணுவேன். இப்ப துமுக்கு துமுக்குன்னு கிடக்குற. ஆமா சரி, பசும்பால் கொஞ்சம் கொண்டு வந்து வைங்க பக்கத்துல, சரியா? இந்த இது வேற நம்மளுக்கு பெரிய இதா நிக்க மாட்டேங்குதுங்க. இதெல்லாம் போட்டுக்கிட்டு பெரிய இதுலாட்டு நைட்டி போட்டா என்ன பண்ணுது இப்ப? நான் இதுதான் போடணும்னு சொல்றாங்க. ஆஹ் இப்ப வந்து பழம் வாங்கிட்டு வந்தாச்சா, கொஞ்சம் கல்கண்டு என்ன முட்டாயி அப்புறம் எதோ வாங்கி வைப்பாங்கடா இன்னும் கொஞ்சம் அது இதுன்ட்டு. குழந்தை பையனுக்கு இந்த ஒரு ஸ்வீட் மாதிரி ஏதாவது வாயில் போட்டு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பேர் சூட்டணும், சரியா? இதெல்லாம் நீங்க வாங்கிட்டு வந்து ரெடியா வச்சுட்டு என்னை கூப்பிடணும்டா. டேய் நீ வாங்க பாக்க கட்டி திணி ஏன் இப்படி பண்றீங்க? குத்தமா வச்சுக்க ஆளப்பாராளே. உனக்கு இத்தனை நாளா இந்த நம்ம இது நடத்திக்கிட்டு இருக்கிறது தெரியாதா? இந்த ஆசிரமம் நடத்திக்கிட்டு இருக்கிறது தெரியாது உனக்கு? நான் பேய் ஓட்டுன்னு சொன்னா உங்ககிட்ட பேய் ஓட்டுன்னு சொல்லவே இல்லை. ஆனா நீங்களும் சேர்ந்து நம்ம நல்லா இப்ப சம்பாதிக்கலாம், பேய் ஓட்டுற மாதிரி ஒரு நாடகம் ஆடினா நல்லா சம்பாரிச்சுக்கலாம் ஓஹோன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு போய் நீ செய்யல அந்த அந்த வேலையில. நம்ம நம்ம இடத்துக்கு அவங்க வர்றாங்கன்னா நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். நீ என்ன இங்க என்ன பண்ணுனீங்க?
ம், பிச்சு கூட உனக்கு பிச்சு. ஆளை பாரு, ஆளை. நின்னு தூக்கி விட்டு உண்டா வேலையில விட்டு. ஏ வேண்டாங்க. எந்த ஏன்னா நான் வந்து சொல்லி ஒண்ணுனா ஒண்ணுனா போய் வாங்கிட்டு வந்தா ஒரு ஒரு டயத்துக்கு பெட்ரோல் எவ்வளவு செலவாகும்? தமிழ்நாட்டு பேசாத, சிரிக்காத. ஐயோ பேச டென்ஷன் ஆயிடுச்சு சாமி. அந்த பையனுக்கு பேர் வைக்கிறதுக்கு நான் என்ன பேர் வைக்க போறேன்னு தெரியலையே. டேய் ஐயோ என்னால முடியலைங்க, சத்தியமா முடியலைங்க. கொஞ்ச நாங்க ரெண்டு பேரும் இந்த பையனை விட்டு போட்டு இவங்க ரெண்டு பேரும் இ- அப்படிங்கிறாங்க. என்னடா என்ன பிளானு? அப்படியே சுப்பாத்தா சுப்பாத்தா சுப்பாத்தா, நீ எங்க அவங்க கூட போட்டு சால்ற போட்டு நீ வந்துட்டு பக்கம் இல்லாம உனக்கு மூணு பிள்ளைங்க இருக்குதுல்ல, உன் புருஷன் அவ- அவகிட்ட ஓடிட்டியா? அவ புருஷன் எங்கேயும் வெளிநாட்டுல இருக்கிறான். ஆ? ஓ புரிஞ்சு போச்சு. அவ புருஷன் அங்கிருந்து வெளிநாட்டுக்கு காசு நல்லா அனுப்பிச்சுடுறாங்க, இவங்க தில்லாலங்கடி வேலை பண்றாங்க. அவகிட்ட இருந்து ராமத்தா கிட்ட இருந்து காசு வந்து வாங்கிட்டால செலவு பண்ணி ஜாலியா இருக்கிறாங்க. எப்படிமா போல பொழைப்பாங்க? டேய் ஒருத்தர் குடும்பத்தை கெடுக்காதீடி. ஆ? ஒரு இப்ப நீ உன் புருஷன் மூணு பேத்துக்கு, அவளும் மூணு பேத்துக்கு அவன் புருஷனுக்கு, இப்ப நாலாவது உன் புருஷனுக்கு பெற்றுக்கிற, அதை என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் கூட மனசுல ம- மசாலா இருக்காது. ச்சீ, என்ன கேவலமா நினைக்கிறேன், காரி துப்புறாங்க என்னையா, இதென்ன இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்ட்டு. டென்ஷன்னால தலை அப்படி வேர்க்குதுங்க. ஒரு ஒண்ணு வேற ஒண்ணும் இல்ல. என்ன டென்ஷன் என்ன உலகமோ. இப்ப என்னதான் பேர் வைக்கிறது? பேர் வைக்கிறதுல இங்க ஒண்ணு கொண்டாந்து வச்சுல டெக்கரேஷன் பண்ணாம ஏங்க யாராவது ரெண்டு பேரும் சாப்பாட்டு கூப்பிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் கூப்பிட்டு வந்தீங்க? ஆஹ் அதுவே அதுவே அது வேணா கூப்பிட்டுறீங்க நல்லா பெரிய போடா. ம். பேர் வைக்கிறதுக்கு ஒரு சிம்பிளா ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் நாங்க கூப்பிட்டோம். அப்படித்தான் எங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு ப- நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா போதும் அப்படின்ட்டு. இது என்னமா நூத்தம்பது ஐநூறுன்னு சொல்லிட்டு இருக்குது. யார் சாப்பாடு போடுறது ஐநூறுக்கு? சப்போஸ் உன்னுடைய சட்ட பையில எவ்வளவு இருக்குது? ஏங்க என்ன வேலை முடியல, அடுத்த ட்ரிப் பாத்துக்கலாம். என்னால முடியல, ரெண்டாவது போடுற இது என்ன பேர் வைக்கிறதுல முடியல, சாமானே சரியா வாங்காம விட்டுட்டாங்க. அடுத்த வீடியோல பாக்கலாம், சரிங்களா?